எல்லாருக்கும் வணக்கம். சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். நான் வந்து 200 கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் எடுத்துட்டு பாசி பருப்பு வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். அதாவது இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசி பருப்பை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து தீயாமல் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பை வறுக்க வறுக்க நல்லா மணம் வர ஆரம்பிக்குது. பருப்பும் நல்லா வறுந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சுட்டு எடுத்து வச்சிருக்கிற அரிசியை நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசியும், இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பாசிப்பருப்பும் போட்டேன். மொத்தம் 1.5 டம்ளர் போட்டிருக்கேன். 1.5 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வைப்போம். இப்போ நம்ம ஸ்வீட் பொங்கல் செய்ய போகிறதுனால ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுக்கலாம். மொத்தம் நான் 3 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அரிசியும் பருப்பு வந்து நல்லா குழஞ்சி வந்தால் சக்கரை பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெல்லம் பார்த்தீங்கன்னா நான் வந்து 350 கிராம் எடுத்திருக்கேன். ரொம்ப இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்க 400 கிராம் எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து 350 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா இடித்து தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், விசில் வெயிட் குறைஞ்சிருச்சு. நான் 4 விசில் விட்டுருந்தேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. சாதமும் அரிசியும் சேர்ந்து நல்லா குழஞ்சி வரணும். அப்போ தான் சக்கரை பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி வர வரன்னு வடிக்கக்கூடாது. கரண்டிலே நல்லா வந்து நீங்கள் இப்படி நல்லா குழச்சி விட்டுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் ஸ்டவ் மேலே வச்சுக்கோங்க. நான் எடுத்து வச்ச 350 கிராம் வெல்லம் வந்து நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தை நம்ம இப்போ இந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் நான். வெல்லத்தில் நிறைய தூசியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம இப்படி கரைச்சி வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம நல்லா இதை குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெல்லம் வந்து ஒரு 4 நிமிஷம் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை கம்மி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை கம்மியில் வச்சுட்டு இந்த பக்கம் குக்கர் எடுத்து வச்சிடலாம். இப்போ குக்கர்லேயே நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நிறைய தூசெல்லாம் இருக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்கிறது. இப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கட்டியெல்லாம் எதுவும் இல்லாமல் கம்மியிலே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், கரெக்டாக வந்துடும். ஒரு சிட்டிகை நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எவ்வளோ ஸ்வீட் செஞ்சாலும் என்ன ஸ்வீட் செஞ்சாலும் அதில் ஒரு சிட்டிகையாச்சும் உப்பு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்வீட் உங்களுக்கு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். பாருங்கள், சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம நெய் ஊற்றி முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு 5-6 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன்.
முந்திரி பருப்பு வறுக்கும் போது நெய் வந்து கம்மியில் வச்சுட்டே வருங்க. முந்திரி கொஞ்சம் எடுத்திருக்கேன், திராட்சை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போது எடுத்து வச்சுருக்கிற முந்திரியை வந்து நெய்யில் போட்டுடலாம். கம்மியில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ஏன்னா கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வரட்டும். ஃபுல்லாக வச்சா டக்குன்னு தீஞ்சு போயிடும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற திராட்சையை போட்டுடலாம். சக்கரை பொங்கலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், சக்கரை பொங்கல் பார்க்கவே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக வீட்டில் எப்படி சக்கரை பொங்கல் செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, சீக்கிரமாக செஞ்சிடலாம் நம்ம சக்கரை பொங்கலை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் சக்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.